அண்ணாமலை விட என்ன சீமான் அவர்கள் குறைந்த தலைவர், தனித்த கட்சியா விழுக்காடு எடுத்திருக்கு. இதை விட என்ன ஜனநாயகத்தில் அங்கீகாரம் வேணும்? நாம ஏர் உழவன்னு புலியும் கேட்டிருக்கு, அதை மறுக்கிறாங்க. மறுத்தது சரியில்லை, அதுக்கான காரணம் முறையில்லைன்னா நம்ம நீதிமன்றத்தை போய் நாடணும், அணுகணும். தமிழருடைய பண்பாட்டையும் தமிழ் நிலத்தையும் காட்டும் விதமான ஒரு குறிப்பான சின்னத்தை நம்ம பெறுவோம். ஏதோ ஒரு நாம அடுத்து வாங்க போற சின்னம் தமிழ் தேசியத்தை நூறு ஆண்டுகள் சொல்லக்கூடிய ஒரு சின்னமா இருக்கும். இப்போ உயிருள்ள மிருகங்களை கொடுக்க முடியாதுன்னா உயிரோட இந்த விவசாயி எப்படி கொடுத்தீங்கன்னு அண்ணன் கேட்கிற கேள்விதான். அப்ப விவசாயிகள் யாரும் உயிரோடு இல்லைன்னு ஒத்துக்குதான் இருக்கு. நமக்கு கொடுக்கக்கூடாதுன்றதுக்கு ஒரு காரணம் வச்சிருப்பாங்க. அதான் சொல்லுவாங்கல்ல, ஏன்னா உன் மூஞ்சி பிடிக்கல எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தை சொல்ல போறாங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டு எங்கள் மூஞ்சி ஏங்க பிடிக்கல அப்படின்னு கேட்க போகிறோம். பாஜக ஒழித்தே தீருவோம், நம்ம நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு தான் நம்ம பேசுகிறோம். பாஜக வந்துடக்கூடாது, அதுக்காக எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு நம்ம கேட்கல. நாங்கள் இருக்க வரைக்கும் பாஜக வராது, நீங்கள் கவலைப்படாதீங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்கிற கட்சி நாங்கள். பெரியாருடைய மண்ணிலே போய் பெரியார் பிம்பத்தை நம்ம உடைச்சி எப்படி வாக்கு வாங்க போகிறோன்றதான் இன்னைக்கு இருக்கிற சவால். தமிழ் தேசியத்தை வீழ்த்த துடிக்கிற நினைக்கிற திராவிட கோட்பாடு, திராவிட கோட்பாடே மாயை என்று சொல்லக்கூடிய தமிழ் தேசிய கோட்பாடு, இது ரெண்டு தான் இன்னும் வருங்காலத்தில் அரசியலாக இருக்கும் நான் நம்புறேன். சில பேர் பேர் சொல்லி பேசுறாங்க, சில பேர் அந்த அந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு பேசுறாங்க. இது எல்லாமே பொலிட்டிக்கலா நல்ல சைன், நல்ல ஒரு அடையாளம் நான் பார்க்கிறேன். பாஜகவை கடுமையாக விமர்சிக்கிறோம். சாவர்கர் போன்றவர்களை வந்து நம்ம ஷூ நக்கிகள் நம்ம சொல்றோம். அவர்கள் தேசத்திற்கு எதிராக தாங்கன்னு நம்ம பல இடங்கள்ல சொல்றோம். தேசபக்திக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை நம்ம பல முறை சொல்றோம். திமுக ஒருபோதும் அப்படி பேசியதில்லை. தப்பு பண்ணிட்டா என்னடா தப்பு பண்ணேன்னு கேட்டா, ஏய் அப்படிதான்டா பண்ணுவேன் என்னடா அப்படின்னு கேட்கறவங்க போகுபடி, என்னடா தப்பு பண்ணி நான் பண்ணிட்டேன் இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ற சம்சாரி. திமுக முதல் வகையானது, அதிமுக இரண்டாவது வகை.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், சிறப்பாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள். உங்கள் கட்சி வந்து மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கு.
நன்றி நன்றி.
அதை தான் என் முதல் கேள்வியாக வச்சுருக்கேன். மாநில கட்சி அதை கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து எட்டு புள்ளி இரண்டு விழுக்காடு பெற்று தகுதி, மாநில கட்சிக்கான தகுதியை வந்து naam tamilar பெற்றிருந்தது. அதை தொடர்ந்து தலைமை தேர்தல் ஆணையம் வந்து இப்போ உங்களுக்கு வந்து அந்த அதிகார அங்கீகாரத்தை வழங்கியிருக்கு. naam tamilar தொண்டர்களையும் தாண்டி மக்களும் வந்து இந்த விஷயத்தை வந்து வெகுவாக கொண்டாடுறாங்க. இதுதான் naam tamilar உண்மையான வெற்றியாக பார்க்குறீங்களா?
இது வந்து வெற்றியின் ஒரு படிநிலை. இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக பார்க்கும்போது சில பல நமக்கு அனுகூலங்கள், லாபங்கள் இருக்குது. தேர்தல் கமிஷன், தேர்தல் ஆணையம் வந்து நமக்கு அதில் வந்து வரிசையில் முன்னிலை கொடுக்கும். எங்கே வேணால் தூக்கி போட முடியாது. சின்னம் வாங்குவதில் சிக்கல் இருக்காது. ஏதோ ஒரு சின்னம், எந்த சின்னம் எடுக்கிறோமோ அந்த சின்னம் எல்லா இடங்கள்லையும் இருக்கும். இப்போ நான் தனிப்பட்ட முறையிலனா இப்போ போன வாட்டி உங்களுக்கு தெரியும், நம்ம ஏர் உழவனை எடுத்து உழ கரும்பு விவசாயியை விட்டுட்டு நமக்கு மைக் சின்னத்தை கொடுத்தாங்க.
கரும்பு விவசாயி
அந்த மைக் சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறதுல ஒரு சிக்கல் ஏற்பட்டது. அப்படி ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு ஒரு சின்னம் மாற்றி கொடுத்தால் கூட அது பெரிய சட்ட போராட்டம், அதனால உளைச்சல்கள், நேர விரயம், பண விரயம், இதை நம்ம கோட்பாடுகளை சொல்றதை தாண்டி இதெல்லாம் செய்ய வேண்டிய வேலை வந்துடும். இந்த சின்னத்தை கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க வேண்டிய வேலையெல்லாம் வந்துடும். அந்த வகையில் இது ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கும். இப்போ அதற்கெல்லாம் வழி இல்லை. முதல்ல வரிசையில் வரும்போது மாநில இந்திய கட்சிகள், அடுத்தது மாநில கட்சிகளில் பதிவு பெற்ற கட்சிகளில், அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளில், அதற்கு கீழே பதிவு பெற்ற கட்சிகள், அதற்கு பிறகு சுயேட்சைன்ற வரிசையில் வரும்.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சி
இப்போ அந்த வரிசையில் வரும்போது நமக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு வரும். அது பல நடவடிக்கைகளில் வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டம்லாம் நடத்துகிறாங்க அப்படின்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கட்சிக்கு எல்லா அதுக்கான தகவலை, அறிவிப்பை, அழைப்பெல்லாம் கொடுக்கணும். அப்படி சில நடைமுறை லாபங்கள்லாம் இருக்குது. அப்போ இது இன்னும் வேகமாக செயல்பட, சிறப்பாக செயல்பட அவருக்கும். தேர்தல் நேரங்களில் அந்த அந்த வாக்குச்சீட்டு விவரங்கள்லாம் கொடுப்பாங்கல்ல, வாக்காளர் பட்டியல் கொடுப்பாங்கல்ல, அது நம்ம எல்லாம் பணம் கட்டி வாங்கணும்னு. அது வெறுமனே பதிவு செய்யப்பட்ட கட்சியாக இருந்தால் இது அது தேவையில்லை. தானாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு அதெல்லாம் இலவசமாக கொடுப்பாங்க. அதெல்லாம் ஒரு தொகுதியிலையுமே வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா வரைக்கும் கூட நீங்கள் அந்த பட்டியல் வாங்குறதுக்கு செலவாகும், ஜெராக்ஸ் பண்ணணும் நீங்கள். இப்போ இதெல்லாம் வந்து கூடுதல் வசதி, நமக்கு கொஞ்சம் செலவு குறையும், கொஞ்சம் நேரம் நமக்கு விரைய மிச்சமாகும்.
மிச்சமாகும்.
இதெல்லாம் சிக்கலாக வரணும். என்ன சின்னம் போடணும், ஏன்னா ஃபார்ம் ஃபில்லப் பண்ணும்போது ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் போடும்போது சின்னத்தை வந்து நமக்கு என்ன சின்னம்னு குறிப்பிடாமல், இல்லை குறிப்பிட்டாலும் அது ஒரு ஆப்ஷனில் வைக்கிற மாதிரி இருக்கும். எது அவைலபிளோ அதுதான் கொடுப்போம் அப்படி தான் சொல்லுவாங்க. நமக்கு இல்லைன்னு சொன்ன கரும்பு விவசாய சின்னத்தை பல சுயேட்சைகளுக்கு, அந்த கட்சிகளை எந்த கட்சி நமக்கு சிக்கலை உண்டு பண்ணிச்சோ போன்ற போன இரு இருபத்தி நாலில் அதான் ப பாராளுமன்ற அந்த கட்சிக்கு கொடுக்கணும், தனியாருக்கே கொடுத்துருந்தாங்க, தனிநபருக்கு சுயேட்சைக்கே கொடுத்துருந்தாங்க.
பாராளுமன்ற தேர்தல் இருபத்தி நாலு
அதன் மூலமாகவே நமக்கு கிட்டத்தட்ட இருபத்தேழாயிரம் வாக்கு, எழுபதாயிரம் வாக்கு வெளியே போச்சு.
அதான் கிட்டத்தட்ட மைக்கு பக்கத்திலே அந்த சின்னம் வந்து பொருத்தப்பட்டதெல்லாம் பார்க்க முடியுது.
அது கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் தெரியாதவங்க இல்லை, இன்னும் வந்து நாம் தமிழருக்கு வந்து விவசாய சின்னம் தான் இருக்குன்னு நினச்சிக்கிட்ட சில பாமர மக்கள் வந்து எழுபதாயிரம் எழுபதாயிரம் வாக்குன்னா இப்போ பார்த்துங்க, இது ஒம்பது விழுக்காடு தொட்டுட்டு இருக்கோம்.
நிச்சயமா.
நம்மளோட எண்ப எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடுக்கு பதிலா ஒம்பது விழுக்காடை தொட்டிருக்கோம். இந்த மைக்கை நம்ம முழுசாக கொண்டு போய் எவ்வளோ பேர் சேர்த்துருப்போன்ற கேள்வி இருக்குல்ல. அப்போ ஒருவேளை பழைய சின்னமாக இருந்திருந்தால் இந்த எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டுக்கு பதிலாக அதுவே ஒரு ஒம்பது ஆகும், தேடுறதுல சிக்கல் இல்லாமல் அது ஒரு ஒன்பதாகும். இந்த எழுபது சேர்ந்து ஒரு வந்துன்னா ஒம்பது பத்து விழுக்காடை கூட தொட்டிருக்கலாம். அப்போ இந்த சிக்கல் எல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறின பிறகு கிடையாது. நமக்கு தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு உண்டான எல்லா சலுகைகளும் நமக்கு கூடுதலாக கொடுப்பாங்க. அந்த விதத்தில் இது ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு முன்னகர்வு.
ஆனால் சார், இதில் இன்னொன்று நீங்கள் குறிப்பிட்டீங்க, பேசும்போதே சொன்னீங்க நிரந்தரமான ஒரு சின்னம் வந்து அளிக்கப்படும்னு சொல்லிட்டு. நாம் தமிழர் சார்பாக வந்து இரு சின்னங்கள் வந்து கேட்கப்பட்டதாகவும் தலைமை தேர்தல் ஆணையம் வந்து அதை தர முடியாதுன்னு சொல்லிட்டு நிராகரித்ததாகவும் ஒரு செய்தி வந்து வெளியே வந்திருக்கு. என்னென்ன சின்னங்கள்லாம் கேட்கப்பட்டது?
நம்ம பாஜகவின் முதல்ல பி டீம் கிடையாது. நம்ம வந்து திமுக விரும்புகிற கட்சியாவோ அப்படியா இருந்தால் அவங்க என்ன சின்னம் கேட்டாங்களோ, பானை கேட்டால் பானை கிடைக்கும், யானை கேட்டால் யானை கிடைக்கும். பாஜகவின் பி டீமான திமுக விரும்பினா அந்த அவங்க தோழமை கட்சிக்கு அந்த சின்னம் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய் வாய்ப்பு உண்டு. நாம் வந்து பாஜகவை கடுமையாக விமர்சிக்கிறோம். சாவர்கர் போன்றவர்களை வந்து நம்ம ஷூ நக்கிகள் நம்ம சொல்கிறோம். அவர்கள் தேசத்திற்கு எதிராக இருந்தாங்கன்னு நம்ம பல இடங்களில் சொல்கிறோம். தேசபக்திக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை நம்ம பல முறை சொல்கிறோம். திமுக ஒருபோதும் அப்படி பேசியதில்லை. ஐயா மோடி அவர்களை வந்து தரகர் என்று விமர்சிக்கிறது நாம் தமிழர் கட்சி தான் விமர்சிக்குது. ஒரே ஒரு முறை திமுகவை சேர்ந்த யாராவது அப்படி விமர்சிச்சிருக்காங்களா நீங்க பாருங்க. அப்ப நாம வந்து
தேர்தல் சமயத்தில் மேலோட்டமாக விமர்சிக்கிறது மட்டும்தான்.
அது வந்து பிரதமர் அவர்கள் திரு மோடி அவர்கள் விமர்சிப்பாங்க. நம்ம அளவுக்கு உள்ளிருந்து அது ஒரு சம்பிரதாய விமர்சனம். அது பார்வைக்கு விமர்சனம் மாதிரி தெரியும். ஆனால் இல்லைன்னா எப்படிங்க அப்பா புள்ள ரெண்டு பேரையுமே வந்து ஒரு இந்திய நாட்டின் முதலமைச்சர் பார்ப்பாரு, பிரதம மந்திரி சொல்றேன், அவர் எப்படி பார்ப்பாரு?
நிச்சயமா
எந்த எத்தனை முதலமைச்சரை எத்தனை விளையாட்டுத்துறை அமைச்சரை மோடி அவர்கள் சந்தித்தாரு, எப்படி சந்திக்கிறாரு?
அவங்க கட்சியில் பார்க்குறதே கம்மியாக தான்.
அது அவங்க கட்சி ஆட்களே பார்க்க முடியலையே. எத்தனை பேர் கூப்பிட்டா இங்க வந்துடுறாங்க அவங்க, ஆனா வராருல இவங்க கூப்பிட்டா. அப்ப அப்படிப்பட்ட ஆட்கள் தான் நமக்கு கிடைக்கும். நாம ஏர் உழவன்னு புலியும் கேட்டிருக்கு, அதை மறுக்கிறாங்க. அதில் என்ன காரணங்கள் நம்ம பார்க்கணும். ஒருவேளை அது ம மறுத்தது சரியில்லை, அதுக்கான காரணம் முறையில்லைன்னா நம்ம நீதிமன்றத்தை போய் நாடணும், அணுகணும். அதில் அந்த சிக்கல் எவ்வளோ நாளைக்குள்ள தீருன்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ அதுக்குள்ளே தீரலைன்னா மாற்று சின்னத்துக்கு நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும்.
இல்லை, வெளிவந்த செய்திகள் என்ன சொல்கிறாங்க, புலி வந்து ஒரு விலங்கு, உயிருள்ள விலங்கு, அதை வந்து தர முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அது வந்து சீமான் போன முறை கேட்கும்போது அந்த சிக்கல்
இல்லை யானை யானை கொடுக்க முடியாது தான்.
போன முறை கேட்கும் பகுஜன் சமாஜ் சொல்கிறீங்க.
யானை எப்படி கொடுத்தாங்க அந்த கேள்வி தான் நம்ம கேட்குறோம். ஆமாம், யானை ரொம்ப நாளாக இருக்குது, யானை எப்படி கொடுத்தாங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் இருக்குது.
ம்
புலியை போய் அடிப்படையில் உயிருள்ள வில விலங்குகளை ஏன் வந்து தேர்தல் ஆணையங்கள் கொடுக்கறதில்லை அப்படின்ற கேள்வி இருக்குன்னா, இப்போ ஒரு மைனாவை கொடுக்குறீங்க, ஒரு குருவியை கொடுக்குறீங்க, ஒரு குதிரையை கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பொருளை கூட்டிகிட்டு வந்து அந்த உயிரை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் தேர்தல் பிரச்சார பேரில் கொடுமைப்படுத்த வாய்ப்பு இருக்குது இல்லை? அப்போ அதனால் அதை தவிர்க்கிறதுக்காக அந்த நடைமுறைகளை க அதை க கைவிட்டாங்க. ஆனால் புலியை கூட்டு வந்து யாரும் பிரச்சாரம் பண்ண முடியாது பண்ண முடியாது அது எல்லோரும் அறிஞ்சது தான்.
பண்ண முடியாது.
ஆனால் இதை ஒரு நொண்டி சாக்கா வச்சுக்கிட்டு பண்ணுறாங்க. புலி என்பது தமிழருடைய அடையாளம்
naam tamilar மீது வந்து தேர்தல் ஆணையம் ஒரு காழ்ப்புணர்ச்சி காத்துதா?
எப்பயும் தானே இருக்குது. போன இருபத்தி நாலு தேர்தலில் இருக்க தானே செய்யுது. அதனால தான் நம்ம எவ்வளோ தூரம் விரட்டுமா, அதுக்கு முன்னே என்ஐஏ ரைடாக இருக்கட்டும், விசாரணையாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு பிறகு சின்ன மறுப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே அதோட தொடர்ச்சி தானே, அதோட தொடர்ச்சி தான். இப்போவும் அவர்கள் எப்படி கொடுத்துருவாங்க நாங்கள் நம்புவோம் நீங்கள் நினைக்கிறீங்களா? நிச்சயமாக கொடுக்க மாட்டாங்க. அதில் சிக்கல் இருக்குன்னு தெரியும். இப்போ என்ன கேள்வினா, அடுத்து இருபத்தி ஆறில் தேர்தல் வருவதற்கு முன்னாடி இந்த நம்ம விரும்பிய சின்னத்தை நோக்கி நம்ம சட்டப்படி போராட்டம் நடத்தி அதை பெற முடியுமா, இல்லை வேறு சின்னத்துக்கு இதற்கு இணையான சின்னத்துக்கு முயலணுமான்னு அண்ணன் தான் முடிவு பண்ணுவாங்க.
ம்
அதை பண்ணிவிட்டு அடுத்த கட்டத்தை நகர் வரும்.
நல்ல நம்ம நம்ம தமிழருடைய பண்பாட்டையும் தமிழ் நிலத்தையும் காட்டும் விதமான ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு குறிப்பான சின்னத்தை நம்ம பெறுவோம் ஏதோ ஒரு விதத்தில்.
கரும்பு விவசாய சின்னம் வந்து தற்காலிக சின்னமாக தான் வேறு ஒரு கட்சிக்கு வந்து வழங்கப்பட்டது கடந்த பாராளுமன்ற தேர்தலில். அந்த கரும்பு விவசாய சின்னம் வந்து திருப்பி நாம் தமிழருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, கேட்டால் கேட்டால் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா
ரெண்டு முறை முன்னுரிமையின் அடிப்படையில் கரும்பு சி கரும்பு விவசாய சின்னம் கிடைக்குது, கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னன்னா, கரும்பு விவசாயி நம்ம சொல்கிறோம், நீங்கள் தேர்தல் பட்டியலில் பார்த்தீங்கன்னா அது கன்னா கிசான் இருக்கும். கன்னா கிசான் அதில் இருக்கிற விவசாயி கூட தலப்பா கட்டி நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வட இந்திய விவசாயி தான், அவர் தென்னிந்திய விவசாயி இல்லை. ஏர் உழவன் நீங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஏர் உழவன்லாம் இருந்தது. ஏர் உழவன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தென்னிந்திய கலப்பைகளே அதில் இருக்கும்.
ஆமாம்.
அப்போ அந்த மாதிரி விவசாயிகள் இருந்தால் அப்போ அது ரொம்ப அது மக்களோட பொருந்தி போகும். அந்த விவசாயி பார்க்கும்போது இந்த விவசாயியை விட அந்த விவசாயி பார்க்கும்போது பொருந்தி போகும். அதில் என்ன சிக்கல் இருக்குது, அப்படி கொடுக்கறதுனால என்ன அவருக்கு பாதிப்பாயிடும், அது அது அதை நிராகரிக்கிறதுக்கு என்ன காரணங்களை தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சட்டப்பூர்வமான நடவடிக்கைன்னா இது ஆஃப் வே, இன்னும் அதோட முழு விவரங்கள் வரல.
ம்.
இப்போ முழு விவரங்கள் வரும்போது அதோட நிராகரிப்புக்கான காரணம், மறுப்புக்கான காரணம் சரியானதா, அதை மேற்கொண்டு சட்ட நடவடிக்கை எடுக்க என்ன பண்ணணும், அது போன்ற விவரங்களை நம்ம முடிவு பண்ணணும்.
இப்போ கரும்பு விவசாய சின்னம் வந்து பறிக்கப்பட்டது. ஆனால் மைக் சின்னம் வந்து தேர்தலுக்கு சில நாட்கள் முன்னாடி தான் நாம் தமிழர் வந்து பெற்றிருந்து அதை வைத்தே வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வந்து வை எடுத்தீங்க. திருப்பி கரும்பு விவசாயம் வந்து நாம் தமிழர் கிடைக்கும் பட்சத்தில் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அது எந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் அமையும்?
இல்லை, நீங்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இப்போ அதுவும் ஒரு குழப்பம்தான். நீங்கள் ஒரு தேர்தலில் வந்து கரும்பு விவசாயி, அடுத்த தேர்தலில் வந்து மைக்கு, திருப்பவும் கரும்பு விவசாயினா அது இன்னும் ஒரு குழப்பத்தை தான் ஏற்படுத்தும். குழப்பத்தோட குழப்பமா ஒரு நல்ல ஒரு சின்னத்தை நம்ம வாங்கிட்டோம்னா இது வந்து வாழ்நாள் இருக்க போகிற சின்னம். எப்படி வந்து திமுகவின் சூரியன் ரொம்ப நாள் இருந்துச்சோ, அதிமுகவின் ரெட்டையில ரொம்ப நாள் இருந்துச்சோ, பாஜகவின் கை இருந்துச்சோ, பாஜகவின் தாமரை இருந்துச்சோ, காங்கிரஸின் கை இருந்துச்சோ, அதுபோல் நாம் அடுத்து வாங்க போகிற சின்னம் தமிழ் தேசியத்தை நூறு ஆண்டுகள் சொல்லக்கூடிய ஒரு சின்னமாக இருக்கும்.
தாமரை கை
அதனால் அதை சாதாரணமாக லைட்டாக அதை எடுத்துக்க முடியாது. அதை முறையாக ஒழுங்கு பண்ணி அது ஒரு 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 சரியான முடிவுக்கு வந்து தான் அதை எடுக்க முடியும். அதனால் ஆமாம், நீங்கள் இன்னொரு நூறு ஆண்டுகள் பேசப்பட வேண்டிய சின்னமாக அது இருக்கணும்.
வரலாற்றில் பதிவு பண்ணுற அளவுக்கு ஒரு சின்னம்.
இப்போ அந்த வகையில் அது அது சரியான தேர்வு எடுக்கணும். விவசாயி ஒரு பொது தேர்வு, புலின்றது ஒரு சரியான குறிப்பான தேர்வு. புலி என்பது நம்ம மூவேந்தர்கள் ஒருத்தர் வச்சிருந்தது. அதனால் புலியை வைப்பது மிக சரியானதாக இருக்கும். அது மறுப்பதற்கான காரணங்களையும் சேர்த்து நம்ம அஜிடேட் பண்ணோம். அது நீதிமன்றம் முன்னாடி, தேர்தல் ஆணையத்தின் முன்னாடி அங்கே ஒரு டிஸ்பியூட் ஃபாரம் இருக்குது, அங்கே போய் நம்ம அதை ரைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அதை நம்ம நீதிமன்றத்தை நோக்கி நகரணும்.
அதான் சார் கேட்கலாம், அந்த சரியான காரணங்கள் வந்து தேர்தல் ஆணையம் மூலமாக வழங்கப்படாமல் தான் நாம் தமிழர் அதுக்கான முன்னெடுப்புகள் எடுப்பீங்களா?
ஆ சரியான காரணம் இல்லை அப்படின்னா என்ன என்னோட புரிதல் அது சரியான காரணமாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஒரே ஒரு காரணம் சொல்லுவாங்க அவங்க, உயிரோடு இல்லைன்னு சொல்லுவாங்க, உயிருள்ள மிருகங்களை கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ உயிருள்ள மிருகங்களை கொடுக்க முடியாதுன்னா உயிரோட இந்த விவசாயி எப்படி கொடுத்தீங்கன்னு அண்ணன் கேட்குற கேள்விதான். அப்போ விவசாயிகள் யாரும் உயிரோடு இல்லைன்னு ஒத்துக்குதான்ற கேள்வியோடவே அது ஆரம்பிக்குது. இப்போ யானை எப்படி கொடுக்கப்பட்டது? தேசியத்தையே ரெப்ரசன்ட் பண்ணுற இந்த நாட்டில் எல்லோருக்கும் பழக்கமான கடவுளர்களின், இந்து கடவுள்களின் பூஜை பொருளாக இருக்கிற எல்லோர் மனதிலும் இருக்கிற ஏற்கனவே இடம்பெற்றுவிட்ட தாமரை சின்னத்தை எப்படி கொடுத்தது? இல்லை அது ஒரு அடையாளமாக வரும் அப்படின்னா எல்லா சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, இந்த சின்னம் இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த மிருகத்தை கூட்டி போய் அந்த அந்த பொருளை கூட்டி போய் தேர்தல் நேரத்தில் நீங்கள் வச்சு விடுவீங்க, அதன் மூலமாக நீங்கள் ப்ரொபகண்டா பண்ணுவீங்க, அதன் மூலமாக நீங்கள் பரப்புரை பண்ணுவீங்கன்னா தேர்தலுக்கு காங்கிரஸ் போகிற எல்லாருமே தேர்தலுக்கு கை இல்லாமல் மொட்டை கையோட போவாங்களா, கையை வெட்டிக்கிட்டு போவாங்களா? அந்த கேள்வி இருக்குது. ஏன்னா அந்த சின்னத்தை கொண்டு போயிடுறாங்களே, காங்கிரஸோட சின்ன கை, அதை கொண்டு போயிடுறாங்க.
ம்
அப்புறம் காலையில் சூரியன் உதிக்கும் தேர்தல் நேரத்தில், மாலையில் சூரியன் மறையும். அப்போ அது ரெண்டுத்தையும் மூடிடுவாங்களா தேர்தல் ஆணையம் அப்படின்ற கேள்வி இருக்குது. ஏன்னா தெரியும்ல அது அது தெரியும்.
திரை போட்டுருவாங்க
அப்போ தேர்தல் நடக்கிற இடங்கள்லாம் மரங்கள் இருக்கும், மரங்கள்ல இலைகள் இருக்கும், ரெண்டு ரெண்டு இலையா சிலது இருக்கும், அதெல்லாம் வெட்டி விடுவாங்களான்ற கேள்வி இருக்குல்ல. அப்போ இது போன்ற கேள்விகள்லாம் எல்லாமே குவைட் லாஜிக்கல்.
நிச்சயமா.
அதை தானே அவங்க சொல்றாங்க. என்ன காரணம்? உயிரோடு இருக்கிறத கொண்டு வந்தால் நீங்கள் ஜீவ வதை பண்ணுவீங்க, உயிரை துன்புறுத்துவீங்க, தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட்டு வந்துன்னு. அப்படி கொண்டு வர கொண்டு வந்து யானை எப்படி இருக்குன்ற கேள்வி கேட்க முடியும். உயிர் இல்லாத கொடுக்கணும், அப்படி அழிஞ்சு போன ஜீவராசி எப்படின்னு ஒன்று இருக்கும், அதை அடையாளப்படுத்த முடியாது. தேர்தலில் சின்னங்கள் கொடுக்கறதுக்கான நோக்கமே எளிய மக்கள் எளிதில் புரிஞ்சுக்கிட்டு அந்த பொருளை பார்த்தா பயன்பாட்டில் தினமும் பயன்பாட்டில் இருக்கிற எல்லோருக்கும் அடையாளப்பட்ட பொருளை தான் சின்னமாகவே வைப்பாங்க. அதனால தான் விசிலு, ஆட்டோ, கொடை, சாவி இது போல் வைக்கிறதுனா பரிச்சயப்பட்டதாக இருக்கணும்ன்ட்டு.
சைக்கிளு.
அப்போ சாவி கூட தான் பல பேர் சீப்பு கூட தான் கொடு கொடுக்குறாங்க. தேர்தல் நேரத்தில் எல்லாரும் சீப்பு வச்சுக்கிட்டு தான் வருவாங்க. இதெல்லாம் ஒரு அபத்தமான நடைமுறை. இப்போ அது என்ன காரணம், இந்த அபத்தத்தில் எந்த அபத்தத்தை தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்குன்னு பார்த்துட்டு அதற்கேற்ற நடைமுறையை நம்ம கொண்டு போகணும். அதை அதை பா பார்க்கணும். அதை பார்க்கணும். எது வந்தாலும் அது ஒரு ஃபார்மல் டிஸ்போசலாக தான் இருக்க போகுது. என் கணக்குப்படி நமக்கு கொடுக்கக்கூடாதுன்றதுக்கு ஒரு காரணம் வச்சுருப்பாங்க. அதான் சொல்லுவாங்கல்ல, ஏன்னா உன் மூஞ்சி பிடிக்கல எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தை சொல்ல போகிறாங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டு எங்கள் மூஞ்சி ஏங்க பிடிக்கல அப்படின்னு கேட்க போகிறோம். பிஜா பிஜேபி அதாவது பாஜக நம்ம மேலே எவ்வளோ வன்முறையாக இருக்குது அப்படின்னு நம்ம சாதாரண கோரிக்கையை கூட அது அது சட்டப்படியாக அது அனுமதிக்க தகுந்த கோரிக்கையை கூட எப்படி வந்து அதை அதை அனுமதிக்காது, எவ்வளோ பெரிய முட்டுக்கட்டுகளை போடும் என்பது நமக்கு தெரிந்தது தான். அது நம்ம கையாண்டு தானே தீரணும். நம்ம ஒன்றும் பாஜக பயந்து பயந்து திமுக சொல்கிற மாதிரி பாஜக வந்துடும் எங்களுக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க அப்படி பேசுகிற ஆள் நம்ம இல்லையா. பாஜக ஒழித்தே தீருவோம், நம்ம நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு தான் நம்ம பேசுகிறோம். பாஜக வந்துடக்கூடாது, அதுக்காக எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு நம்ம கேட்கல. நாங்கள் இருக்க வரைக்கும் பாஜக வராது, நீங்கள் கவலைப்படாதீங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்கிற கட்சியை நாங்கள். அதனால் அதை பற்றி இல்லை, அதை கையாளுவோம்.
ஓகே சார், இதை தொடர்ந்து வந்து மாநில கட்சி அங்கீகாரம் பெற்ற பின் நீங்கள் சந்திக்க போகிற முதல் தேர்தல் வந்து ஈரோடு கிழக்கு.
களமே வந்து உங்களுக்கு சாதகமாக அமைகிற மாதிரி எல்லாமே நடந்திருக்கு. இந்த அங்கீகாரம் பெற்றது, சீமான் அவர்கள் ச தற்போதைய அந்த பரவலான விளம்பரம், இது எல்லாமே வந்து தங்களுக்கு வந்து ஒரு சாதகமான சூழலை வந்து உண்டாக்கியிருக்கு. அந்த சாதகமான சூழல் வந்து எப்படி நாம் தமிழருக்கு பயன்படுது?
இப்போ இது ஒரு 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 கூர்மையான கேள்வின்னு நான் பார்க்குறேன். இப்போ நடக்க போகிற தேர்தல் ஈரோட்டுக்கு நம்ம அதிகப்படியாக விமர்சனத்துக்கு இப்போ உள்ளாக்கி இருக்கிறது ஐயா பெரியார் அவர்கள்.
இது
பெரியாருடைய மண்ணிலேயே போய், அதாவது திமுக சொல்கிற அந்த மண்ணிலே, பெரியாருடைய மண்ணிலேயே போய் பெரியார் பிம்பத்தை நம்ம உடைச்சி எப்படி வாக்கு வாங்க போறோன்றதான் இன்னைக்கு இருக்கிற சவால். இந்த ஒரு காரணத்திற்காகவே திமுக பல ஆயிரங்களை கூடுதலாக லஞ்சமாக கொடுக்கும் வாக்காளர்களுக்கு நான் பார்க்குறேன். ஏன்னா பாருங்க, இதை ஒரு பேசு பொருளாக்கிறதுக்காக பாருங்க பெரியார் மண்ணில் வந்து தக்க பா பாடம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லுவதற்காக பேசு பொருளாக்கும். அப்போ அதில் ஒரு சேலஞ்ச் இருக்குது, அதில் ஒரு சேலஞ்ச் இருக்குது. ஏன்னா திமுக இந்த காரணத்திற்காகவே அதிகப்படியாக செயல்படும். இதை வச்சு பல சிக்கல்களை வந்து ஈரோட்டில் ஏற்படுத்தும் நான் உறுதியாக நான் நம்புகிறேன். அது எடுப்பாங்க எடுப்பாங்க உறுதியாக எடுப்பாங்க.
இதே பிரச்சாரமாக கூட எடுக்க வாய்ப்பு இருக்கு.
அது நம்ம ஏன்னா ஈரோடு பெரியார் தேர்தல் மூணு மிக நெருக்கமாக, திமுக மூணு மிக நெருக்கமாக தொடர்புடைய விஷயங்களை தான் நான் பார்க்கிறேன். அப்போ இதோட ஒன்னோட ஒன்று தொட்டு தான் அதில் போகும். அந்த விதத்தில் நம்ம இவங்க நிறைய பணம் கொடுப்பாங்க, மக்கள் நம்ம கூட உறுதியாக இருப்பாங்க. இதற்கு முன்னாடி வாக்கு போட்டவங்க யாரும் பெரியார் சரியானவர் என்று சொன்னதற்காக நமக்கு வாக்கு போட்டவர்கள் நாம் தமிழருக்கு போட்டவங்க. திமுக சரியாக தான் இருக்கு அப்படின்றதுக்காக நமக்கு வாக்கு போ போட்டவங்க இல்லை. திமுக நம்புகிற பெரியாரையும் திமுகவையும் திகாவையும் எதிர்க்கிறவர்கள் இல்லை, அந்த கோட்பாட்டிற்கு முரணானவர்கள் இல்லை, இவர்கள் பேரை சொல்லிக்கொண்டு கொள்ளையடிக்கிறார்கள் அப்படின்ற கோட்பாடு உடையவர்கள், நம்பிக்கை உடையவர்கள் நமக்கு ஏற்கனவே வாக்கு போட்டாங்க. அப்ப அது ஒரு சந்தேக பார்வையாக இருந்தது, இவர்கள் எதிர்ப்பார்களா இல்லையான்னு. இப்போ இல்லை, உண்மையாக எதிர்க்கிறாங்க, கடுமையாக தான் எதிர்க்கிறாங்கன்னு பார்வை வரும்போது கூடுதலாக போட்டாங்க. இப்போ ஏற்கனவே அந்த வகுப்பை சேர்ந்தவங்க, அந்த பிரிவை சார்ந்தவங்க, அந்த கோட்பாட்டு தொகுதியை தொ தொகுப்பை சேர்ந்தவங்க நமக்கு வாக்கு போடலை. அதனால அது அரசியல் ரீதியாக ஒரு பின்னடைவாக இருக்காது நிச்சயமா. ஆனால் அதை ஒரு பின்னடைவு போல காட்டுகிற முயற்சியை திமுக செய்யும். அதற்காக அதை நோக்கி இந்த வேலைகளை திமுக செய்யும் நான் பார்க்கிறேன். ரெண்டே கோட்பாடு தான். பெரியாரை பாதுகாத்து கொள்ள வேண்டியது திமுகவுக்கு தேவையா இருக்குது. ஏன்னா திமுகவால் இனி ஒருபொழுதும் கருணாநிதி அவர்களை அடையாளமாக காட்டி கருணாநிதி ஆட்சி கொடுப்பேன் என்று சொல்ல முடியாது. அண்ணா ஆட்சி கொடுப்பேன் என்று சொல்றதுக்கு அண்ணா இரண்டு ஆண்டுகள் தான் இருந்தார். அப்ப பெரியார் பெரியார் ஆட்சியிலே இல்லை, பெரியார் ஒரு நல்லாட்சி ஒருபொழுதும் இல்லவும் இல்லை, கொடுக்கவும் இல்லை. அவர் ஈரோட்டில் ஒரு ஓராண்டு அந்த நகரசபை தலைவராக இருந்தார். அது ஒரு நியமன பதவி, அது வந்து ஆங்கிலேயர்களால் நியமிக்கப்பட்ட பதவி. அடுத்த ஆண்டே அவர் அவர் இல்லை. அதை தாண்டி அவர் ஒன்றும் அரசியல் ரீதியாக செய்யலை, சமூக ரீதியாக சில வேலைகளை செய்தார். அதை அதை பேசுவாங்க. இப்போ பெரியாரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு திகாவுக்கு இருக்கு. அது எதுக்குன்னா பெரியார் விட்டு விட்டு போன பெரிய பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சொத்துக்களை வந்து பாதுகாத்து கைவசப்படுத்தி வச்சுக்க வேண்டிய தேவை திகாவிற்கு இருக்கு.
பெரியாரை கோட்பாட்டியல் ரீதியாக பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டிய தேவை திமுகவுக்கு. ஏன்னா பெரியார் ஒரு ஒருத்தர் தான் அவங்களுக்கு பாக்கி இருக்காங்க இன்னைக்கு சொல்லிக்கொள்ள. அப்ப திமுகவை தாக்கணும்னு ஒரு அரசியல் முடிவு எடுக்கும்போது பெரியாரை தொட முடியாமல் தொடாமல் அதை போகவே முடியாதுங்கிறது தான் அடுத்த கட்ட நகர்வா வருது. நான் அந்த அடிப்படையில் அரசியல் பூர்வமாகவே எப்படி சொல்றது, அதை ஒரு ஸ்ட்ராட்டஜியா பார்த்தா கூட அது சரியான அணுகுமுறை. அப்படிதான் போகணும். இப்போ அப்படி போகும்பொழுது தான் அரசியல்லையும் ஒரு முன்னெடுப்பு இருப்பேன். அதையுமே சரின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போக போறோம்னா அதுக்கு திமுக போதுமானது, திக போதுமானது, அதுக்கு naam tamilar தேவையில்லை. உடனேவே அதுக்கு சொல்லக்கூடிய நம்ம சொல்லுகிற காரணங்கள் என்னன்னா, இவர் எப்படி தமிழர்களுக்கும் தமிழுக்கும் எதிரான கோட்பாடுகளை பேசினார் என்ற விமர்சனத்தை செய்கிறோம்.
அதுதான் அவங்க சொந்த ஊர்ல வரப்போற தேர்தலையும் எதிரொலிக்கும்.
அதை நம்ம சந்திப்போம். நம்ம என்னன்றது இப்போ பெரியாருடைய ஊர்லேயே நம்ம என்னன்னு யாருன்னு காட்டுவோம், தமிழர்கள்னு என்னன்றது நம்ம காட்டுவோம். அந்த கோட்பாடு எவ்வளவு தூரம் தவறாக கையாளப்பட்டிருக்கிறது, அந்த கோட்பாட்டில் எவ்வளோ தவறுகள் இருக்குது, நம்ம இவங்க அதை பேசும்போது அதே ஊரில் நம்ம இதை பற்றி பேசுவோம்னு நான் சொல்கிறேன். பேசி நம்ம இன்னொரு பெரிய முன்னெடுப்பை, நகர முன்னகர்வு, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை, டெவலப்மெண்ட்டை காட்டுவோம்னு நான் சொல்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து அங்கீகரிக்கப்படாத கட்சியா வளர்ந்துட்டு வர கட்சியா வந்து ஆறு புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து naam tamilar வந்து பெற்றிருந்தது. அப்போ வந்து மும்முனை போட்டியை நிலவுச்சு. அதிமுக, திமுக, naam tamilar மற்றும் இதர கட்சிகள் த சுயேட்சையெல்லாம் நிறைய நிலவும் போது
அதிமுக போட்டியிடல அந்த அந்த முறை
கூட்டணியாகும். இருபத்தி மூணு ஈரோடு விக்கிரவாண்டியில் தான் போட்டி இல்லை, ஈரோடு கிழக்குல அந்த மாதிரி பலமுனை போட்டியாக நிகழும் போது ஆறு புள்ளி முப்பத்தஞ்சு எடுத்திருந்தீங்க.
விக்கிரவாண்டியில் போட்டியிடல.
தற்போது இருக்கக்கூடிய சூழல் வந்து அதிமுக போட்டியிடலன்னு ஒரு பக்கம் வந்து செய்திகள் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. திமுக விசஸ் naam tamilar அப்படின்ற ஒரு ஃபேஸ் ஆஃப் தான் வந்து உங்க ரெண்டு பேருக்கு இடையே போகுதுன்றப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் naam tamilar எந்த அளவுக்கு முன்னெடுப்போடு செயல்படுது?
இல்லை, நீங்கள் அரசியல் வெளியில் இனி வந்து ரெண்டே கோட்பாடு தான் இருக்கும். ஒன்று ஒன்று வீழ்த்துக்கிற கோட்பாடு, ஒன்று வந்து தமிழ் தேசியத்தை வீழ்த்த துடிக்கிற நினைக்கிற திராவிட கோட்பாடு, திராவிட கோட்பாடே மாயை என்று சொல்லக்கூடிய தமிழ் தேசிய கோட்பாடு. இது ரெண்டு தான் இன்னும் வருங்காலத்தில் அரசியலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த விதத்தில் ரெண்டே த தலைமைகள் தான் இருக்கும். ஒரு பக்கம் திராவிட கோட்பாட்டில் ஏதாவது ஒரு தலைமை, அந்த இந்த பக்கம் தமிழ் தேசிய கோட்பாட்டில் ஒற்றை தலைமை, அது நாம் தமிழராக தான் இருக்கும். இப்போ அரசியலே பைப்போலராக மாறும், இரு இருதுருவ அரசியலாக மாறும் நான் உறுதியாக நம்புகிறேன். பாஜக இந்த முறை கூட தன்னுடைய நிலைமையை இழக்கும்னு நான் நான் நம்புகிறேன். அப்போ அது அது பின்னடைவு சந்திக்கும். பா
ஏன்னா பேசும் பொருளாக இருக்கீங்க ரெண்டு பேரும் தான்.
பேசும் பொருளானா அது ஒன்றும் அது அப்படி ஒரு நிகழ்வா இல்லை, அது அது ஒரு கோட்பாட்டு சண்டையாக மாறிடுச்சு.
நிச்சயமா கருத்தியல் ரீதியான போராக தான் இருக்கு.
அதனால தான் நீங்கள் பேசு பொருளுக்காக அது நிகழ்வு, அது கோட்பாட்டு சண்டையாக மாறுது. இந்த கோட்பாட்டு சண்டையை தவிர்த்து விட திமுக எவ்வளோ முயற்சி பண்ணுது, எவ்வளவோ இதை பற்றி பேசினா பேச கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணுறது, அதை கடந்து போகிறது, உதவாத நாள் அல்லக்கைங்களை வச்சு பேசுறது, வாடகை வாய்களை வச்சு பேசுறது, திராவிட திடல் அடியார்களை வச்சு பேசுறது, இப்படி பல வேலைகளை வந்து செய்து கொண்டிருந்தது. அதை இப்போ அதை மாற்றி இப்போ கனிமொழி பேசுறாரு, மற்ற பேசுறாங்க.
முக்கிய தலைவர்களை பேசுறது.
அடுத்த கட்டுக்கு ந நகர்வுக்கு வந்திருக்கு. அவர்கள் பேசுகிற சில பேர் பேர் சொல்லி பேசுறாங்க, சில பேர் அந்த அந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு பேசுறாங்க. இது எல்லாமே பொலிட்டிக்கலாக நல்ல சைன், நல்ல ஒரு அடையாளம் நான் பார்க்குறேன். அப்படி பேசும்பொழுது அது நேரடி சண்டையாக மாறுகிறது. நாமும் அதை தானே எதிர் பொலிட்டிக்கலாக நம்ம அதை பொசிஷனிங் வந்து நாம் தமிழரும் திமுகவும் நேர் எதிர்த்து தான் சரியானது. அதிமுக நேர் எதிராக செயல்படலை, ரொம்ப மென்மையான வருடல் போக்கோட.
அது இல்லாமல் திராவிடத்தை முழுமையாக தூ தூக்கி பிடிக்கிறது தான் திமுகவை தானே பார்க்கப்படுது.
இன்னொரு திராவிட கட்சி தான் அதிமுகன்ற அடையாளம் வந்தது.
ம் சரி,
அதிமுகவிடமிருந்து கோட்பாட்டு அடிப்படையில் பெரிய மாறுதல் இல்லை, செயல்பாட்டு அடிப்படையில் திமுகவும் அதிமுகவும் மாறுதல் இருக்கு.
முரண்பாடுகள் மாறுது.
இவங்க எப்படி செயல்படுறாங்க, இவங்க எவ்வளோ ஊழல் பண்றாங்க, இவங்க எவ்வளோ லஞ்சம் பண்றாங்க, இவங்களால எவ்வளோ சட்டம் ஒழுங்கு கெடுதுன்னு திமுகவை பார்க்கும்போது அதிமுக பார்க்கும்போது இது அந்த அளவுக்கு மோசம் இல்லைன்ற அளவுக்கு செயல்பாட்டு அளவில் அந்த வித்தியாசம் வருது. தமிழர்களுக்கான இடங்களுக்கு ஒப்பிடும் போது, நன்மைகளை ஒப்பிடும்போது திமுக விட இது கொஞ்சம் பெட்டரா பண்ணுது அதிமுகன்ற பார்வை வருது. உண்மையிலேயே ஊழலை பற்றி ஒப்பிடும்போது ரொம்ப மெகாலய பெரிய இமாலய ஊழல்களை திமுக பண்ணும், அதுக்கு அடுத்தடுத்த குன்று ஊழல்களை வந்து அதிமுக பண்ணும்.
சீமான் சொல்றது அதுதான், அது பண்ணாலும் சரி ரெண்டு பேரும் ஊழல்வாதிகள்ன்ற மாதிரி தான்.
அதான் இல்லை, பெரிய ஊழல் சின்ன ஊழல் ரெண்டு, அதாவது சம்சாரி போகுபடி நீங்கள் லோக்கல்ல சொல்லுவாங்க. யார் சம்சாரி யார் போகுபடினா தப்பே பண்ணாதவங்க சம்சாரி இல்லை. தப்பு பண்ணிட்டா என்னடா தப்பு பண்ணின்னு கேட்டா ஏய் அப்படிதான்டா பண்ணுவேன் என்னடா அப்படின்னு கேட்குறவங்க போகுபடி. என்னடா தப்பு பண்ணி நான் பண்ணிட்டேன் இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ற சம்சாரி. தப்புக்கு சொல்லிட்டா அஞ்சுறவங்க கொஞ்சம் அதில் அந்த வீரியத்தில் கொஞ்சம் குறைஞ்சவங்க. திமுக முதல் வகையானது, அதிமுக இரண்டாவது வகையானது. இப்போ அந்த விதத்தை தான் பார்க்குறேன். இவ்வளவுதான் வித்தியாசம், மற்றபடி வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இப்போ இது ரெண்டுத்துக்கும் கோட்பாட்டு அளவில் மாற்றே இல்லை. நீங்கள் திராவிடம் தவறானதுன்னு அதிமுக ஒரு நாளும் பேச முடியாது. நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தொடங்கி இது எழுபத்தி ரெண்டுல தொடங்கி பேசிடுச்சு திராவிடம் சரியான கோட்பாடுன்னு அதிமுக. இனி ஒரு you turn எடுத்து இல்லை நேர் எதிர் நிலைப்பாடு டயமெட்ரிக்கலி ஆப்போசிட்டா எடுத்து இனிமேல் அதிமுக பேச முடியாது. அப்போ கோட்பாட்டு அளவில் அதிமுக தோல்வி அடைஞ்சிடுச்சு, வலுவிழந்து போச்சு.
வலு இழந்து போச்சு.
இனி அது பேசுறதுக்கு கோட்பாடு இல்லை. கோட்பாடு இல்லாத கட்சி முன்ன நகர்ந்து போகாது. தலைமையும் இல்லை. கோட்பாடே இல்லைன்னா கூட தலைமையை நம்பி போடுவாங்க. அது அம்மையார் ஜெயலலிதா அவருக்கு ஒரு காலத்துல போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அது தலைவர்கள் மேல் கொண்டிருக்கிற நம்பிக்கை நம்ம. அப்போ அதற்குமான வாய்ப்பு இல்லை. ஒரு பெரிய
அது இல்லாமல் தலைவர்களை முன்னிறுத்தி வேற போனாங்கல்ல,
இப்போ தலைவர்கள் அந்த நம்பிக்கை தன்மையை கொடுப்பாங்க. சரி தவறை தாண்டி நான் இருந்தா இது இது நடக்காது, இவங்க இருந்தா இது இது நடக்காது, இவ்வளவு மோசமான விஷயங்கள் நடக்காது, இது நடக்குதோ இல்லையோ இதெல்லாம் நடந்துடாம இவங்க பார்த்துப்பாங்க அப்படின்ற உறுதிப்பாடை வந்து கொடுத்தாங்க. அப்படி சில நம்பிக்கைகள் எம்ஜிஆர் மேல இருந்தது. ஒரு பொழுதும் கருணாநிதி மேல அப்படி இருந்ததே இல்லை. அவர் மீது எப்போ அவர் ஓட்டு போடுவாங்கன்னா எப்போ இந்த கட்சிகள் மிக மோசம் நினைக்கும் பொழுது மாற்றி திமுக கையில கொடுப்பாங்களே தவிர ஒரு பொழுதும் திமுக வேண்டும். நீங்க எல்லா புள்ளிவிவரங்களையும் எடுத்துப்பாங்க, ஒரு பொழுதும் வந்ததே இல்லை.
ரெண்டாவது முறை வந்ததே இல்லை.
ஒரு பொழுதும் திமுக வேண்டும் என்று வாக்களித்திருக்க மாட்டாங்க. அந்த ப்ராபபிலிட்டி நிகழ்த்தகவு இருக்குல்ல,
இப்பயே சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலே கம்பேர் பண்ணலாம், பாஜக வேணான்றது ஓட்டுகள் தானே திமுக வந்ததா சொல்லுவோம்.
அப்ப அப்படிதான் வராங்க. இப்ப திமுக பண்கிற திமுகவோட அட்டூழியங்களால தான் பாஜக வளருது.
பாஜக வளருவதற்கான காரணம் முக்கியமான திமுகவின் அடிப்படை ஊழல்கள். ஆனால் பாஜக அதில் வந்து மைலேஜ் எடுத்துக்கணுன்றதுக்காக தான் பாஜகவின் கோட்பாடுகளில் ஒன்றான இந்துத்துவா என்ற கோட்பாடை திமுக உள்வாங்கி திமுக உள்வாங்கி என்ன சொல்றது, எங்களுதையும் தொண்ணூறு சதவீதம் வந்து இந்துக்கள் தான், ராமர் தான் வந்து திராவிட கோட்பாட்டுக்கே முன்னோடி அப்படின்ற ரொம்ப கொஞ்சம் கூட வெக்கமே கூச்சமே இல்லாமல் இவங்கெல்லாம் பெரியாரை பேசுறவங்க, அறிவு நேர்மை இல்லாதவங்க, கோட்பாட்டு நேர்மை இல்லாதவங்க, இவங்கெல்லாம் அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்குது.
இந்துக்கள் முருகனுக்கு
நீங்கள் வந்து ஆய்வுக்கு வந்தால் கோவிலில் ஒத்துழைப்பு தரணும், அதுவும் சனாதானம் தான், அப்படி கொடுக்கறது தான் வந்து முறை, சனாதன முறைப்படி சரியானதுன்னு பேசுறதுல என்ன ஒரு மனு பண்ண பாஜகவிற்கும் மனு தர்மத்தின் படி அது சரிதான் தான், சனாதானம் is equal to மனு தர்மம் தான் பார்க்கணும்.
மனு தர்மம் சனாதனம்.
அப்போ அப்படிலாம் சொல்ல முடியுதுன்னா இன்னொரு பாஜக தானே திமுக. திமுக தான் சத்ருநாச யாகம் பண்ணுச்சு, எதிரிகளை ஒழிக்க யாகம் பண்ணுச்சு. இப்போதான் ஒரு ஒன் ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி சத்ருநாச யாகம் பண்ணுச்சு.
கலைஞர் இருக்கும்போது கலைஞர் எதிர்க்கே கூட பண்ணதில்ல.
இருந்தாங்க, ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி பண்ணாங்க, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு யாகம் பண்ணாங்க. அப்போ அது ஒரு யாகம் வளர்க்குற கட்சியா பாஜக கட்சி அப்படிதான் நம்ம பார்க்க முடியுது. அதனால தான் பசுமடம் வைக்கிறதுல அந்த கட்சி முக்கியத்துவம் காட்டுது, மனிதர்களை பற்றி அக்கறை காட்டலை. அதனால்தான் அது வந்து புதிய கல்விக் கொள்கை என்ற பேரில் பாஜக கல்விக் கொள்கையை கலைஞரின் கைவினை திட்டம், இல்லந்தேடி கல்வின்ற பேரை மாற்றிக்கிட்டு அந்த சினிமாலாம் வருவாங்களே, இவர் அடையாளம் தெரிஞ்சா ஒரு மச்சம் வச்சுன்னு வந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு ம மச்சம் வந்து இப்போ யாருன்னு தெரியாது எனக்குன்னு, நம்மனா அவ்வளோ முட்டாள்களாக இருக்கிறோம்.
மறு வச்ச மாசு மாறு
அந்த மாதிரி மச்சம் வச்சுக்கிட்டு வந்து இளந்தேடி கல்வியையும் கலைஞர் கைவினை திட்டத்தையும் காட்டுது. இது யார்? பாஜக இல்லாமல் யார்? நாங்கள் சித்தரஞ்சன் சாலையை எங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தாங்களா? சித்தரஞ்சன் சாலையை உங்கள் வீட்டுக்கு தான் அங்கே போய் பார்த்தாங்களா? அம்பானியும் அதானியும் அதெல்லாம் பார்த்தாலே தெரியல உங்களுக்கு. அது பாஜக தான் திமுக. பாஜகவின் எல்லா கோட்பாட்டையும் நீங்கள் வராதீங்க, நாங்களே செயல்படுத்தி தரோம் அப்படின்னு சொல்லுகிற ஒரு அமைப்பு தான் திமுக. நீங்கள் பண்ண முடியாது, நாங்களே பண்ணுவோம்னு அடம் பிடிக்கிறது, எங்களுக்கும் இடம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறது தான் பாஜக. அதனால தான் பாஜகவை பற்றி கூட சி ஸ்டாலின் அவர்கள் பேசுவார், ஆனால் சீமான் அவர்கள் பற்றி வாய் திறந்து பேச மாட்டார். அப்போ அது என்ன, அதில் பாஜக கூட வளர்ந்துட்டோம், இங்கே பிரச்சனை இல்லை. ஆனால் சீமான் அவர்கள் வளரக்கூடாதுன்றது தான் அதோட அடிப்படை. அதனால தான் கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணுறது. பாஜக அண்ணாமலை விட என்ன சீமான் அவர்கள் குறைந்த தலைவர், தனித்த கட்சியா எட்டரை எட்டு எட்டரை விழுக்காடு எடுத்திருக்கு. இதை விட என்ன ஜனநாயகத்தில் அங்கீகாரம் வேணும். ஜனநாயகத்தை மதிக்கிற எந்த ஒரு நபரும், ஜனநாயகத்தின் மேல் நம்பிக்கை இருக்கிற எந்த ஒரு தலைவரும் அப்படி ஒரு கட்சி வந்தால் வாழ்த்து தெரிவிக்கணும். இது வரைக்கும் திமுக தெரிவிச்சுதான் வாழ்த்து நாம் தமிழருக்கு எட்டு எட்டு கால் எட்டே கால் விழுக்காடு எட்டரை விழுக்காடு எடுத்துட்டீங்க, வாழ்த்துக்கள், நீங்கள் ஜனநாயகத்தில் போராடி ஒரு இதுக்கு வந்துட்டீங்க, காசு கொடுக்காம வந்துட்டீங்க, ஒரு முறை ஒரு வாழ்த்து திமுக சொன்னது.
இல்லை, திருமாவளவன் மட்டும் தான் தெரிவிச்சாரு.
அப்போ என்ன அர்த்தம் அது?
ஆனால் பாஜகவை கூட சில சமயம் சொல்லிடும், பாஜக கூட அழைக்கும். என்றைக்காவது ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு திமுக naam tamilar katchi அழைச்சிருக்கா? ஏதாவது ஒரு அரசியல் நிகழ்வுக்கு, ஏதாவது ஒரு பொதுக்கூட்டத்துக்கு, ஏதாவது ஒரு போராட்டத்திற்கு, பாஜகவுக்கு எதிரான போராட்டத்துக்கு அழைச்சிருக்கா?
இல்லை.
போறோம் இல்லைன்றதை விட்டுடுங்க. அப்ப அவர்களுக்கு தெரியும் நாம் தான் அவர்களுக்கு நேரடி எதிரிகள், பாஜக இல்லை. பாஜகவுக்கும் தெரியும் நம்ம இங்க என்ன செய்ய நினைக்கிறோமோ அதை திமுக மூலமா செஞ்சுக்கலாம். மெல்ல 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 திமுகவை செல்லரிப்பது போல அரிச்சுக்கிட்டு சனாதனம் பேசி பேசக்கூடிய பாஜக இதே திராவிட கோட்பாடை பேசிட்டு கூட நாளைக்கு முகமூடியில் வந்து உட்காரும். அதற்கான எல்லா வழியும் திமுக ஏற்படுத்தி கொடுத்துருக்குறது நான் பார்க்குறேன்.
ஓகே சார், naam tamilar katchi அங்கீகாரம் பெற்றது குறித்தும் அவர்கள் அவர்களின் எதிர்கால சின்னம் குறித்தும் பல்வேறு தகவல்கள் கூறிய நேரத்துக்கு நன்றி.
நன்றி.
அரசியல் கருதனுடன் இணைந்திருங்கள். அரசியல் கருதன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.